2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. பாஜக அதிமுக ஒன்றாக இணைந்து கூட்டணி, தேசிய அளவில் மோடி தலைமையிலும் மாநிலத்தில் eps தலைமையிலும் கூட்டணி என மத்திய உள்துறை அமைச்சர் amit shah கூறியுள்ளார். போன வருஷம் இனிமேல் எப்போதும் bjpயோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்லியிருந்தார். இது வரைக்கும் நாங்கள் தவறு செஞ்சிட்டோம், இனிமேல் அந்த தவறை எப்போதும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுக்கு மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து வழிமொழிஞ்சாங்க. ஒவ்வொரு மீட்டிங்லேயும் bjpயோட மறுபடியும் வந்து அதிமுக கூட்டணி வச்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை வந்து மறுத்துக்கிட்டே வந்தாங்க. இந்த நிலைமையில தான் இப்போது annamalaiயை வந்து bjp மாநில தலைவர் பதவியிலேருந்து வெளியேற்றிருக்காங்க. ஏன்னா வந்து அதிமுகவோட ஒருங்கிணைத்து போகாது இந்த annamalai மட்டும்தான். ஸோ அதனால் அப்புறம் மாற்றினங்காட்டி மறுபடியும் bjpயோட கூட்டணி வைக்கிறதா அதிமுக விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறையா இடி ரைடு மூலமாக அதிமுகவில் நிறையா பெரும்புள்ளிகள் மாட்டியிருக்காங்க அப்படின்னும், எடப்பாடி பழனிசாமியோட பினாமியும் அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியோட ரிலேட்டிவ் எல்லாருமே வந்து மாட்டியிருக்காங்க. அதையெல்லாம் தப்பிக்கிறதுக்காக தான் வந்து இப்போ மறுபடியும் bjpயோட கூட்டணி வச்சுருக்காங்க அப்படின்னு நிறையா பேர் வந்து பேசிக்கிறாங்க. எது எப்படியோ மக்கள்கிட்ட மறுபடியும் ஒரு தப்பான பேரை அதிமுக வந்து சம்பாதிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து கண்டிப்பாக தனியாக நின்றுருந்தால் bjpயோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருந்தது. ஏன்னா அதிமுக அப்படிங்கிறக்கு ஒரு நல்ல பேர் இருந்தது. அது வந்து bjpயோட கூட்டணி வச்சங்காட்டி தான் வந்து போச்சு அப்படிங்கிறதான் பலரோட கருத்தாக இருக்குது. ஏன்னா ஜெயலலிதா இருந்தப்போ bjpயோட கூட்டணியை முறிச்சதுக்கப்புறம் சொன்ன வார்த்தைனா இனிமேல் bjpயோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கடைசி வரைக்கும் bjpயோட கூட்டணி வைக்காம தான் அந்த அம்மா இருந்தது. ஆனால் இப்போ வந்து மறுபடியும் வந்து அவங்ககிட்ட போய் சேர்ந்தங்காட்டி ஓட்டு இல்லாமல் தோத்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து 2026 ஓரளவுக்கு வந்து வந்துருவாங்கன்னு பார்க்குறப்போ இப்போ தேவையில்லாமல் மறுபடியும் bjpயோட கூட்டணி வச்சுருக்காங்க. ஸோ இதனால் வந்து கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையாவே இருக்குது. ஏன்னா வந்து மத்திய அரசு ரொம்பவே வந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெளிவாக வந்து தெரியுது. பட்ஜெட்டில் தொடங்கி மற்ற பண பலன்களை வந்து விடுவிக்கிறதுலேருந்து எல்லா இடத்துலையுமே வந்து தமிழ்நாட்டுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கட்சியோட மறுபடியும் வந்து கூட்டணி வைக்கிறது எந்த வகையில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக மக்கள் திங்க் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அதிமுக இனி வந்து மேலே வர்றதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஸோ என்ன நடக்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.